ஆர்த்தி,
ஆ சார்,
இன்னைக்கு மொத்தம் எத்தனை டெலிவரி இருக்கு?
நாலு டெலிவரி இருக்கு.
நான் ஏதாவது சைன் பண்ண வேண்டியிருக்கா?
இந்த டெலிவரி ஸ்லிப்பெல்லாம் நீங்க பார்த்து சைன் பண்ணணும்.
சரி கொடு, நான் சைன் பண்ணிடுறேன்.
Hello, Aravind ceramics.
யாரு, ஆர்த்தியா? நான் ராகவன் பேசுகிறேம்மா.
ஆ சொல்லுங்கண்ணா.
உன் பாஸ் இருக்காரா?
ஆ இருக்காரு, ஃபைல்ஸ் எல்லாம் பார்த்து சைன் பண்ணிட்டு இருக்காரு. வெயிட் பண்ணுங்க கேக்குறேன்.
ஆ,
சார், ராகவண்ணா லைன்ல இருக்காரு.
ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ண சொல்லுமா.
ஆ அண்ணா, ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க.
ஆ, நான் வெயிட் பண்ணுறேன்.
ஆ அண்ணா, கண்ணனா கிட்ட இருந்து ஃபோன் ஏதாவது வந்ததா?
இல்லைம்மா.
பாவம்ண்ணா, அம்மா ரொம்ப டென்ஷனா இருப்பாங்களே.
ஆமாம்மா, அம்மா சரியாக சாப்பிட்றதில்ல, தூங்குறதில்ல. கண்ணு மேலே அவங்களுக்கு கொஞ்சம் பாசம் ஜாஸ்திம்மா. ஆனால் அவன் என்னடான்னா கொஞ்சம் கூட கவலையே இல்லாமல் எங்கேயோ தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். இப்போதான் ஒரு பிரச்சனை முடிஞ்சு கொஞ்சம் நிம்மதியா இருக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளே இப்படி ஒரு பிரச்சனையா?
இல்லண்ணா, கண்ணண்ணாவை பத்தி எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். வேணுமே இப்படியெல்லாம் பண்ணுவான்னு எனக்கு தோணல.
இந்த பாரு ஆர்த்தி, எனக்கும் இந்த குடும்பத்து மேலே நிறைய பாசம் இருக்கு. ஆனால் அதை நான் என்னைக்குமே ஒரு அட்வான்டேஜா எடுத்துக்கிறது இல்லை. பட் கண்ணை எடுத்துக்கிறான், அதை தான் நான் தப்புன்னு சொல்றேன். இப்போ கூட பாரு, அப்பா அவனுக்கு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் பங்கு கொடுத்துருக்காரு. இப்படி எல்லாருமே அவனுக்கு நல்லதுதான் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஆனா அவன் இப்படி பண்ணி தெரிஞ்சிட்டு இருக்கான்.
சரிண்ணா, தப்பு யார் மேல, நடந்த விஷயம் என்னங்கிறத பகவான ஒருத்தன் பார்த்துட்டு தான் இருக்கான்.
ஆர்த்தி, ஃபோனை என்கிட்ட கொடு, இந்த டேபிளில் வச்சுட்டு அப்புறமா சைன் பண்ணுறேன்.
அண்ணா ஒரு நிமிஷம் சார். Okay sir. அண்ணா ஃபோனை சார்கிட்ட கொடுக்குறேன்.
சொல்லுங்க ராகவன்.
ஆ சார், நீங்கள் சொன்னபடியே நாலு ஹோர்டிங்கையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் சார்.
Very good. உங்கள் பேமெண்ட்டுக்கான செக்கை நான் போட்டு வச்சிடுறேன். நீங்கள் வந்து வாங்கிக்கிறீங்களா இல்லை ஆஃபீஸ்க்கு அனுப்பி வைக்கட்டுமா?
இல்லை சார், செக்கு என் பேர்லேயே இருக்கட்டும், நானே வந்து கலெக்ட் பண்ணிக்கிறேன். அப்புறம் இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது சார்.
நீங்கள் ரொம்ப சீக்கிரம் முன்னுக்கு வந்துடுவீங்க ராகவன்.
Thank you sir, எல்லாம் உங்கள் அட்வைஸ் தான்
நான் என்ன பெருசாக சொல்லிட்டேன் ராகவன். உங்களுக்குள்ள இருக்கிற திறமையை வெளியே கொண்டு வரணும், அவ்வளோதான். ஆமாம், இந்த பிஸ்னஸில் உங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வரும்?
சார். இப்போது நாலு ஹோர்டிங்கும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சார். அதாவது ஒரு ஒன் லேக் per annum வரும் சார்.
ஒரு லட்சம். அப்போ இன்னொரு நாலஞ்சு கம்பெனியை பிடிச்சிங்கன்னா அஞ்சுலேருந்து பத்து லட்சம் ரூபா வரைக்கும் சம்பாதிக்கலாம் இல்லையா?
கண்டிப்பாக சார், நிச்சயம் சம்பாதிக்கலாம் சார். இந்த ஹோர்டிங்கை பார்த்துட்டு இன்னொரு நாலஞ்சு பேர் ஆர்டர் கொடுத்துருக்காங்க சார்.
நீங்கள் வேணா பாருங்க ராகவன், நீங்கள் எங்கேயோ போக போறீங்க. உங்கள் குடும்பத்தோட தயவை எதிர்பார்க்காம நீங்கள் உங்கள் சொந்த காலில் நிற்க போறீங்க.
அதே தான் சார் என்னோட ஆசையும்.
All the best Raghavan.
Thank you sir, thank you very much.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம் தான் சார்.
இல்லை இல்லை, நான் இன்னும் உங்களுக்கு செய்ய வேண்டியது நிறைய இருக்கு.
Thank you sir, thanks a lot. நான் வச்சுறேன் சார்.
ஆ,
கார் வந்துடுத்து. அவர் கண்ணனை அழிச்சுட்டு வந்துட்டார்.
ஆமா போல இருக்கு.
வாங்கோ, என் கண்ணை வந்துட்டான். வாங்கம்மா, வாங்கோ.
ஆமா வந்துடுச்சு, வா போலாம்.
கண்ணா கண்ணா வாங்கண்ணா, கண்ணனை அழிச்சு வந்துட்டாளா? எங்க என் கண்ணை எங்க? கண்ணா எங்கண்ணா? கண்ணா கண்ணா, ஐயோ கண்ணனை காணும். என்னண்ணா கண்ணா எங்க? கார் மட்டும் வந்திருக்கு. கண்ணா எங்கண்ணா? என் புள்ள எங்க? கண்ணா எங்கண்ணா? மாப்பிள்ள பதில் சொல்லுங்க. கண்ணன் கார் இருக்கு, கண்ணன் எங்க? என் புள்ள எங்க? என்னண்ணா என்னண்ணா நான் கேட்டுட்டே இருக்கேன், பேசாம போயிட்டு இருக்கேன். மாப்பிள்ள இவர் என்ன என்ன பைத்தியம் நினைச்சுட்டாரா? கேட்க கேட்க பதில் சொல்லாம போயிட்டே இருக்கார். நீங்களாவது சொல்லுங்க, பேசுங்க. என் புள்ள எங்க? கண்ணா எங்க? சொல்லுங்க. என்ன மாப்பிள்ள?
கண்ணன் கண்ணனை பார்க்கறதுக்காக தான் போயிருந்தோம். போகிற வழியில் நம்ம கண்ணன் ஓட்டிட்டு போன காரை தான் பார்த்தோம். காருக்குள்ள கண்ணன் இல்லை. போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்.
ஐயோ
பயப்படாதீங்க அத்தை, போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கோம். எப்படியும் கண்டுபிடிச்சிடுவாங்க. நீங்கள் தைரியமா இருங்க.
இல்ல இல்ல, என் பிள்ளைக்கு என்னவோ ஆயிடுத்து, என் கண்ணனுக்கு என்னவோ ஆயிடுத்து. நான் அப்பவே சொன்னேன், என் புள்ள காணாம போயிட்டான், இப்ப நாலு நாள் ஆயிடுத்துன்னு. அவனை யாரும் கண்டுபிடிக்கல, அவனை கண்டுபிடிக்கல.
அமைதியாயிரு பத்மஜா, கண்ணன் கிடைச்சிடுவான்.
கண்ணா
ஆமா பத்மஜா, நீ அபசகுனமா பேசிட்டு இருக்காது. கண்ணன் நல்லபடியா வந்து சேர்ந்துருவாமா.
சொல்லி வச்ச மாதிரி எப்படி ஒரே மாதிரி பேசின்னு இருக்கேன். அவன் காணாம போய் நாலு நாள் ஆயிடுத்தே. வருவான் வருவான்னா எப்படி வருவான், என்னைக்கு வருவான்? இப்ப கார் மட்டும் வந்திருக்கு, எந்த நம்பிக்கையில இப்படி பேசின்னு இருக்கேன்?
அத்தை, என் மேலே இருக்கிற கேஸ் விஷயமா கண்ணன் சில பேரை தேடிட்டு இருக்காரு. அவர் இந்த மாதிரி அடிக்கடி போயிருக்காரு. ஆனால் இந்த தடவை தான் சொல்லாம கொள்ளாம போயிருக்காரு. அதனால தான் நீங்கள் ரொம்ப பயந்துட்டு இருக்கீங்க. தைரியமா இருங்க அத்தை, கண்ணனுக்கு எதுவும் ஆயிருக்காது. கண்டிப்பாக கிடைச்சிருவாரு. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
இல்ல மாப்பிள்ள இல்ல, என் கண்ணை என்னை விட்டு போக மாட்டான். அவன் எங்க போறதா இருந்தாலும் என்னண்ட சொல்லிட்டு போவான். அப்படியே போனாலும் என்னண்ட போன் பண்ணி பேசுவான் மாப்பிள்ள. ஆனா என் புள்ள என் புள்ள எங்க இருக்கான்னு தெரியலையே. அவன் எங்க போனான், அவன் எங்க இருக்கான், என்ன செய்யறான், சாப்பிட்டானான்னு எனக்கு ஒண்ணுமே தெரியலையே. இந்த கார் மேல அவனுக்கு எவ்வளவு ஆசை தெரியுமா? இந்த காரை அவன் உயிராட்டமா பார்த்துப்பான். ஆமா ஆமா, நீ மட்டும் வந்திருக்கியே, என் புள்ள எங்க? என் புள்ளை நீ கூப்பிட்டு வந்திருக்கலாமே, என் புள்ளை நீ கூப்பிட்டு வந்திருக்கலாமே.
பத்மஜா, இப்படி அழாதம்மா. இப்படி அழுதா உன் உடம்புக்கு ஆகுமா?
அழாதே பத்மஜா, அழாதே.
அவன் வந்துருவான், நீ கவலைப்படாதம்மா.
அரவிந்த், நீ மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? பெரிய தியாகி நினைச்சிட்டு இருக்கியா? அங்க தாரை வாத்து கொடுத்துட்டு இங்க காத்து வாங்கிட்டு இருக்கியா? நான் மனசுக்குள்ள புழுங்கிட்டு இருக்கேன். நான் எவ்வளவெல்லாம் பாடுபட்டிருக்கேன், அதெல்லாம் நினைச்சு பார்க்கவே மாட்டியா? என்ன என்ன கண்ணு கலங்கிருக்கு?
நான் ஒரு பாவி அங்கிள். என் உடம்பு முழுக்க சுயநலம், டோட்டல் செல்ஃபிஷ்னஸ்.
என்னப்பா சொல்ற?
என்னால யாருக்கிட்டையுமே இதை சொல்ல முடியல. எப்படி எப்படி உங்ககிட்ட சொல்ல போறேன்? கண்ண
எங்கேயோ போயிட்டான்
எங்கேயோ இல்லை அங்கிள், போயே போயிட்டான்.
அப்படின்னா
கண்ண செத்து போயிட்டான்.
எப்படிப்பா?
கண்ணப்பந்தான் கண்ணப்பந்தான் சுந்தரத்து மேல வஞ்சம் தீர்க்கிறதுக்காக கண்ணனை அடிச்சு ரயில்வே ட்ராக்ல போட்டார். இந்நேரம் ட்ரெயின் ஏறி
என்னப்பா இப்படி ஒரு குண்டு தூக்கி போடுற? கண்ணப்ப ரொம்ப அவசரப்பட்டுட்டான்ப்பா. அப்பனே புள்ளைய
நடந்து போச்சு.
கண்ணப்பனோட வெறி கண்ணன் போய் சேர்ந்துட்டான். நாம் என்ன பண்ண முடியும்? ஏன்பா, ருக்கு விஷயத்துல உனக்கும் கண்ணனுக்கும் பிரச்சனைன்னு ஊருக்கே தெரியும். இது போலீஸ் கேஸ் ஆகி நீ ஏதாவது மாட்டின்றுவியோ?
நடக்காது அங்கிள், அந்த மாதிரி நடக்கவே நடக்காது. இந்த கொலையை நானே செஞ்சிருந்தாலும் கண்ணப்பன் விட்டு கொடுக்க மாட்டாரு. ஆனா ஒண்ணு அங்கிள், இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, சத்தியமா இல்லை.
சரிப்பா, இவ்வளவு நடந்திருக்கு, நீ இப்ப போய் ருக்கு கண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு சொல்லிட்டு வந்திருக்கியே, இதுக்கு தான் என்ன அர்த்தம்னு எனக்கு புரியல.
செல்ஃபிஷ்னஸ், என்னோட சுயநலம். கடைசி நேரத்துலயாவது நான் விட்டு கொடுத்த மாதிரி இருக்கட்டுமே தான் நான் அப்படி செஞ்சேன். இதனால ருக்குக்கு என் மேல அபிமானம் வராதான்னு ஒரு ஏக்கம். தப்புதான், தப்புதான். இத யார்கிட்டயாவது சொல்லணும்னு ஒரு கில்ட்டி ஃபீலிங் உள்ள இருந்துட்டே இருந்தது. சாரி.
அரவிந்த், உனக்கும் ருக்குவுக்கும் நல்லபடியா கல்யாணம் நடந்து முடியணும். அதுக்குள்ள என்ன என்னெல்லாம் விபரீதம் நடக்க போறதோ.
ருக்கு, என்னடி இது சின்ன குழந்தையாட்டம் அழுதுன்னு இருக்க? எவ்வளவோ பிரச்சனைகள் வரும்போது சமாளிச்சு தைரியமா நின்னு, இப்ப எல்லாம் கூடி வரும்போது இப்படி கண்ணை கசக்கேண்டு உக்காந்துட்டு இருக்கியே. சரி எழுந்து வா, சாப்பிடலாம். அந்த ராட்சசன் தான் உங்க அப்பா கிட்ட சொல்லிட்டான்ல, ருக்கு எதுவும் சிரமப்படுத்தாதீங்கோ, நானே ஒதுங்கிறேன்னுட்டு.
அவன் ஒதுங்கின என்ன, ஒதுங்காட்டி என்ன, என் காதல் கண்டிப்பா நிறைவேறும், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. கண்ணனுக்கு என்னாச்சுன்னு தெரியலையேம்மா. அவர் செல்லும் ஆஃப்ல இருக்கு, எங்க போனார்னே தெரியலையேம்மா.
உங்க அப்பா ஏற்பாடு பண்ண கல்யாணத்தினால அப்செட் ஆகி அவன் ஃப்ரெண்டாத்துக்கு எங்கேயாவது போயிருப்பான். அவனால எதுவும் தடங்கல் வந்துடக்கூடாதுன்னு நினைச்சிருப்பான். வந்துருவான்.
இல்லம்மா, அவர் ஃப்ரெண்ட் சர்க்கிள் ரொம்ப கம்மி. அது மட்டும் இல்லாம அவர் யாராத்துலயும் போய் தங்க மாட்டாரு. எனக்கு என்னமோ அந்த அரவிந்த் மேலதான் டவுட்டா இருக்கு.
ருக்கு,
ஆமாம்மா, அந்த அரவிந்த் தானா வந்து நான் ஒதுங்கிக்கிறேன்னு சொல்லும்போது எனக்கு என்னமோ நெருடலா இருக்கு. அவன் அந்த மாதிரி நல்லவனா வேஷம் போட்டாலே பின்னாடி ஏதோ விபரீதம் இருக்குன்னு தான் அர்த்தம். இந்த மாதிரி நமக்கு எவ்வளோ இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு.
அவனால கண்ணனுக்கு ஏதாவது ஆபத்துங்கிறியா?
ஆமாம்மா, என்னை கடத்தி கொண்டு போய் வச்சா மாதிரி அவரையும் கிட்னாப் பண்ணிருப்பானோ, இல்ல கோவப்பட்டு விபரீதமா ஏதாவது பண்ணி.
கொஞ்சம் நல்ல விதமா யோசிம்மா. அரவிந்தோட சூழ்ச்சிக்கு கண்ணன் நிச்சயமா பலியாக மாட்டான். அவன் புத்திசாலி. நீயே எதையாவது விபரீதமா கற்பனை பண்ணிண்டு இப்படி அழுதுண்டு உக்காந்துட்டு இருக்காத.
சார், நீங்கள் அட்மிட் பண்ண பேஷண்ட்டோட டீட்டெயில்ஸ் தெரியுமா?
சார், அவரை ரயில்வே ட்ராக்கில் பார்க்கும்போது அவருடைய பாக்கெட்லாம் செக் பண்ணேன் சார். எந்த டீட்டெயில்ஸும் இல்லை சார். எதுக்காக இதெல்லாம் கேட்குறீங்க?
என்ன சார் நீங்கள் ஹாஸ்பிட்டல் ப்ரொசீஜரை நாங்கள் ஃபாலோ பண்ணணும். அட்மிட் பண்ணும்போதே பேஷண்ட்டை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் ரெக்கார்டில் மென்ஷன் பண்ணணும்.
Correct doctor. அவசரத்தில் ஒரு உயிரை காப்பாற்றணும்னா வேற என்ன பண்ணுறது? சேஃப்டிக்கு என் பேரையும் அட்ரஸையும் நோட் பண்ணிக்கங்க.
சார், நீங்கள் சொல்கிறது சேஃப்டி கிடையாது. ஏன்னா பேஷண்ட்டுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா நாளைக்கு நாமெல்லாம் ரெஸ்பான்சிபிள் ஆகிடுவோம். அப்புறம் வீணாக பிரச்சனை தான்.
இப்போ இவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே
பயப்படுற மாதிரி எதுவும் இல்லை சார். பல்ஸ்லாம் நார்மலாக இருக்குது. ஸ்கேன் எடுத்து பார்த்ததுல எந்த மேஜர் ஃப்ராக்சரும் இல்லை. எல்லாமே உள்காயம்தான். ஏதோ அடிதடி பிரச்சனை மாதிரி தெரியுது. இவரோட ரிலேஷன்ஸ் யாருன்னு கண்டுபிடிங்க. இல்லைன்னா போலீஸில் சொல்லிடுறது பெட்டர்.
டாக்டர். இவர் கண்முழிக்கிற வரலாம் வெயிட் பண்ணுவோம். இல்லைன்னா அதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிற மாதிரி போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்போம்.
இப்போ ஒரு மயக்கத்தில் இருக்காரு, இன்ஜெக்ஷன் போட்டிருக்கோம். கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
Okay doctor.
ஆ nurse, இவருக்கு பிபியும் பல்ஸும் அடிக்கடி செக் பண்ணுங்க.
Yes doctor. Okay doctor.
கண்ணு முழிச்சதும் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க.
ஓகே.
மிஸ்டர் ரத்னா, இன்னைக்கு ஒரு நைட்டு மட்டும் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
சரி,
காலையில் பேஷண்ட்டோட பொசிஷனை பார்த்துக்கிட்டு போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம்.
Okay doctor.
சரி, வாங்க போகலாம்.
பாட்டி, அம்மா எங்க?
அதை ஏண்டி கேக்குற? காத்தால இருந்து பத்மஜாவை தேடின்னு இருக்கேன், எங்கேயும் காணோம். கடைசியில பார்த்தா கண்ணன் காரண்ட உட்காந்து புலம்பின்னு இருக்கா. நீ போய் அவளை சமாதானப்படுத்தி அழிச்சுட்டு வா போ.
ஏன் பாட்டி, இதெல்லாம் உங்களுக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல? கண்ணை காணாம போனதுலேருந்து இந்த வீடு துக்க வீடு மாதிரி இருக்கு. அவன் என்ன சின்ன குழந்தையா? வீட்டுக்கு வர வழி தெரியாதா?
ராகவா, நீ ஏண்டா டென்ஷன் ஆற? உனக்கு வருத்தம் இல்லை நான் விடு. மத்தவ வருத்தப்படுறத பார்த்து நீ ஏண்டா குதிக்கிற?
நான் கூட தான் ரெண்டு மூணு தடவை யார்கிட்டையும் சொல்லிக்காம வீட்டை விட்டு வெளில போயிருக்கேன். அப்ப இப்படிதான் வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்களா?
ராகவா, நீ காணாம போனப்போ பதறி போய் தேடினவன் அவன். அவன் பாசத்தை நேர்ல பார்த்ததுனாலதான் இப்ப அவனுக்காக நாங்க கிடந்து அல்லல் படுறோம். ஒண்ணு புரிஞ்சுக்கோ, எவன் ஒருத்தன் மத்தவனுக்காக வேதனைப்படுறானோ அவன் கஷ்டப்படுற போது எல்லாரும் அவனுக்காக வேதனைப்படுவான்.
அம்மா அழாதீங்கம்மா.
பத்மஜா, நீ ஏண்டி கவலைப்படுற? கண்ணன் தைரியசாலி, எதையும் ஜெயிச்சுன்னு வந்துருவான். அவனுக்கு ஒன்றும் ஆகாது.
இல்லம்மா, செங்கல்பட்டுல அவன் கார் தனியா நின்னு இருக்குன்னா ஏதோ அசம்பாவிதம் நடந்திருக்கு. ஐயோ, நான் கண்ட கனவு இல்ல இல்ல, அப்படி எதுவும் நடக்க கூடாது. என் கண்ணை எனக்கு வேணும். என் கண்ணனை நான் இப்பவே பார்க்கணும். அம்மா, நான் என் கண்ணனை இப்பவே பார்க்கணும். என் கண்ணை எனக்கு வேணும்.
அம்மா, ஏம்மா இப்படி இருக்க நீ? இப்படி புலம்பிட்டே இருந்தா கண்ணன் வந்துருவானா?
ராகவன் சும்மா இருக்கீங்களா?
ஐயா சாமி, உனக்கு கோடி நமஸ்காரம். நான் உன்னண்ட எந்த உதவியும் கேட்கல. தயவு செய்து கொஞ்சம் பேசாம இரு.
அம்மா, இனிமேலும் நம்ம வெயிட் பண்ண வேண்டாம். போலீஸ்க்கு அப்புறமா நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கலாம். முதல்ல நியூஸ் பேப்பர்ல விளம்பரம் கொடுக்கலாம். இன்னைக்கே நான் அந்த ஏற்பாடுலாம் பண்றேம்மா. அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கும்.
ஸ்ரீ, எதையாவது செய்து என் கண்ணனை என்னண்ட கொண்டு வந்து சேர்த்துருமா, என்னண்ட கொண்டு வந்து சேர்த்துடு.
அம்மா அம்மா, நீங்க எதுவும் வரி பண்ணிக்க வேண்டாம். எல்லா ஏற்பாடையும் நான் பாத்துக்கிறேன். பாட்டி, அம்மா பாத்துக்கோங்க.
சரிம்மா.
வாங்க.
பத்மஜா, தைரியமா இருமா, கண்ணன் வந்துருவான். சொல்றேன்ல, தைரியமா இரு, அழக்கூடாது.
என்னால முடியலம்மா.
அலமோ,
என்னண்ணா
எல்லா விஷயத்துலையும் ஜெயிச்சுட்டே இருந்த இந்த ரங்கநாதன் உன் பொண்ணு விஷயத்துல தோத்து போயிட்டாண்டி. என்னடி அப்படி பார்க்குற? உன் புருஷன் தோத்துட்டேன்னு ஒத்துக்கிற, சந்தோஷப்படாம சலனப்பட்டு நிற்கிற.
தோத்துட்டேளா? என்ன சொல்றேள்?
விலாவாரியா சொல்லணுன்றியா? அலமு, நேற்று ராத்திரியெல்லாம் யோசிச்சேன். இத்தனை வயசுக்கு அப்புறமா வீணா வீம்பு பிடிச்சுன்னு அலையிறது எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு தெரிஞ்சுட்டேன். அதனால தான் இறங்கி வரதா தீர்மானிச்சிட்டேன். என்னதான் எனக்கு இஷ்டம் இல்லைன்னாலும் நீங்கள்லாம் ஒரு பக்கத்தில் இருக்கச்ச நான் என்ன பண்ணுறது? அதுவும் இல்லாமல் அரவிந்துக்கு என்னமோ மனசு விட்டு போயிடுத்துரி. இதுக்கு மேலே எனக்கும் சக்தி இல்லை. பேசாமல் ருக்கு இஷ்டப்பட்டவனையா நான் மாப்பிள்ளையை ஏற்றுக்க வேண்டியது தான். புரியுறதா?